ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த தில்லைச் சிவகாமியம்மை இரட்டை மணிமாலை பாடல் 20. தரு அரணான திருவறச்சாலை சமைத்து அம்மை நீ பொருவரு நல்லறம் பூண்டது என்னாம். எந்தை பொற்புலியூர் மருவரு மத்தம் முடித்து கடைபலி தேர்ந்து வம்பே தெருவர ஓடித் திரிதருமான் மற்று சீர்த்தி கொண்டே. இதன் பொருள், அம்மையே, கற்பக மரமானது நாணம் கொள்ளுமாறு நல்ல அறச்சாலையை அமைத்த நீ நிகரில்லாத நல்ல அறத்தைச் செய்தும் என்ன பயன்? எம் இறைவன் தில்லையில் மணமற்ற ஊமத்தை பூவை சூடிக்கொண்டு வீட்டு வாயில்தோறும் சென்று பலியேற்று வீணாக தெருவெல்லாம் உன் சீர்த்தி கொண்டு ஓடித் திரிகின்றார் என்கின்றார். ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த தில்லை சிவகாமியம்மை இரட்டை மணிமாலை நிறைவுற்றது.